அப்பாவை புகழ்ந்து ஒரு பாடல். அப்பாவை நேசித்தேன், அவரின் உயிர்தானே வாசித்தேன். அப்பாவை நேசித்தேன், அவரின் உயிர்தானே வாசித்தேன். மார்போடு அள்ளி கட்டி விளையாட இன்பம் கண்டேன். மார்போடு அள்ளி கட்டி விளையாட இன்பம் கண்டேன். அப்பா விளையாட இன்பம் கண்டேன். பூமியிலே சாமிகள் நூறு, எஞ்சாமி அப்பா பாரு. தோள் மேலே தூக்கும் போது மனசு விண்ணுலகில் பறந்தது பாரு. பூமியிலே சாமிகள் நூறு, எஞ்சாமி அப்பா பாரு. தோள் மேலே தூக்கும் போது மனசு விண்ணுலகில் பறந்தது பாரு. மனசு விண்ணுலகில் பறந்தது பாரு. அப்பாவை நேசித்தேன், அவரின் உயிர்தானே வாசித்தேன். அவரின் உயிர்தானே வாசித்தேன். பள்ளிக்கு போகும்போது கையேந்தி காசு கேட்போம், அதற்கென்றே சேமித்து தந்து தந்தோஷம் தந்தவரப்பா. பள்ளிக்கு போகும்போது கையேந்தி காசு கேட்போம், அதற்கென்றே சேமித்து தந்து தந்தோஷம் தந்தவரப்பா. தந்து தந்தோஷம் தந்தவரப்பா. அப்பாவை நேசித்தேன், அவரின் உயிர்தானே வாசித்தேன். மார்மேலே அள்ளி கட்டி விளையாட இன்பம் கண்டேன். அப்பா விளையாட இன்பம் கண்டேன்.